Dr.ஸ்ரீதர், நீங்க ஒரு முன்னாள் எம்எல்ஏவாக அந்த கட்சியை பார்த்திருக்கிறீர்கள். இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இது கட்சி தொண்டர்களை என்ன மாதிரியாக ரியாக்ட் பண்ண வைக்குது?
அது அந்த நட்சலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நெறியாளுடைய கவலையையும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தையும் ஒன்று சொல்லிடுறேன். எத்தனையோ சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் அப்பப்போ ரிவ்யூ மீட்டிங், இமேஜ் பில்டிங், நம்மளை எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது, நம்ம எப்படி ஒரு கண்டென்ட் எடுக்கிறது, அந்த கண்டென்ட்டை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறது, அது மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளும் முறை விதமாக அதை பேசுவது, நம்முடைய பிஹேவியர் என்ன, நம்முடைய அப்பியரன்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இதெல்லாம் அரசியலில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தனால, இதை அப்பப்போ அப்டேட் பண்ணாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளாக வருதோங்கிறது என்னுடைய தனிப்பட்ட முறையில் கருத்து. இந்த ப்ரிஃபேஸை சொல்லிவிட்டு நான் பாயிண்ட்டுக்குள்ளே வரேன். இப்போது அதிமுகவில் நாங்கள்லாம் எம்எல்ஏ இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா வந்து கூப்பிட்டு ஒரு எம்எல்ஏ எப்படி இருக்கணும், நைன்டி ஒன், நான் சொல்கிறது ninety one story, ninety one ninety six story. நீங்கள் எப்படி வந்து பப்ளிக் அட்ரஸ் பண்ணணும், நீங்கள் எப்படி அஃபிஷியல் ஃபங்க்ஷன்ஸில் அட்ரஸ் பண்ணணும், நீங்கள் எப்படி பேசணும். அதே மாதிரி மந்திரிகளுக்கும் அசம்பிளிலே சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு நம்ம பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பேசுனதையும் நான் சொ பார்த்தேன், அவர் அண்ணாமலை அவர்கள் பேசுனதையும் பார்த்தேன். இதில் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில ப்ளஸ் பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். அண்ணாமலை அவர்களுடைய சில இன்டர்வியூஸ் எல்லாம் நான் அடிக்கடி பார்ப்பேன். அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு, வெளி மாநிலங்களில் பாலிட்டிக்ஸ்னால் என்ன, அந்த யங்ஸ்டர்ஸ் எப்படி பாலிட்டிக்ஸில் வரணும் அப்படிங்கிறத பற்றிலாம் சில இன்டர்வியூ கொடுப்பார். எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இன்றைக்கி தேவையான கருத்துக்களை சொல்லுவார். பரவாயில்ல, ஒரு நல்ல தலைவர் வந்திருக்காரு. Although is from B J P, but is pointing out நான் நியூட்ரல் பண்ண இதாக பேசுகிறாருன்னு நான் ரொம்ப என் மனசுக்குள்ளேயே நான் ரசிச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நேற்று முன்னாள் ஒரு எடப்பாடி அவர்கள் என்னன்னா ஒரு சர்க்காட்டு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் சொன்னார். பொலிட்டிக்கல் சட்டையர் வந்து பொலிட்டிக்கல் ஃபீல்டில் வந்து வரவு அட்மிஷபிள் தான். பொலிட்டிக்கலாக நையாண்டி பண்ணுவது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அண்ணாவை பற்றி வால் போஸ்ட் அடித்து காஞ்சிபுரத்தில் ஒட்டும்போது, அண்ணா உங்களை பற்றி நிறையா அவதூறாக வா வால் போஸ்ட் அடிச்சிருக்கான்னு சொன்ன உடனே அண்ணா சொன்னார், ஒரு பெட்ரோமாக்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த வால் போஸ்ட் பக்கத்தில் வை, எல்லாரும் பார்க்கட்டும். This is what's call political satire.
அப்படி இருந்ததில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் கூட, ஆனால் அவர் என்ன சொன்னார், அண்ணாமலைக்கு இப்போ தானே வந்தார், அவருக்குன்னு அனுபவம் பத்தாது அப்படின்னு ஒரு சிரிச்சுட்டு தான் சொன்னார். அவருடைய பாடி லாங்குவேஜ் அது கரெக்டாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், அது வேறு விஷயம். நேற்று திரு அண்ணாமலையுடைய பேட்டியை நான் பார்த்தேன். அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய அப்பியரன்ஸு, அந்த இது வந்து அது ஒரு பொலிட்டிக்கலாக சட்டையராக சொல்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, எத்தனையோ வழிகளில் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன் அப்படி இமோஷனலாக அவுட் பர்ஸ்ட் ஆனார்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தார், கொஞ்சம் அப்போ அமைதியாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பேச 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 அங்கே கூட இருக்கவங்களாம் எந்திரிச்சு கை தட்டணும்னு கை தட்டுறது இதுக்காக செஞ்சாரா எனக்கு தெரியல. பட் ஆனால் அவர் பை அண்ட் லார்ஜ் வந்து அவர் ஒரு நோஷன் வச்சுருக்கார், ஒரு பார்ட்டி, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இப்படி தான் இருக்கணும்னு அவர் கொண்டு வர்றாரு. ப பிஜேபி பிஜேபியும் தமிழ்நாட்டில் ஒரு டிராஸ்டிக்காக வளர்த்துருக்காரு. ஆனால் நேற்று வந்து ஏன் அப்படி அவுட் பஸ்ட் ஆனார்னு எனக்கு தெரியல. அது இதெல்லாம் பேச வேண்டியதில்லை. இவர் ப பதில் சொல்கிறதுக்கு எடப்பாடி அண்ணன் பல பேசுனதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவருக்கு அவருடைய பாணியிலே நல்லா சொல்லலாம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லுவார். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இப்போ நானும் ஐபிஎஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் வாங்கண்ணான்னு சொல்ல மாட்டேன், சார்னு தான் சொல்லுவேன். அப்போ அந்தளவுக்கு அவர் தேர்ந்துட்டார், ஒரு பொலிட்டிஷனாக ரிஃபைண்ட் ஆகிட்டார். அப்படிங்கும்போது அவருக்கு தெரியும் how to, அவருக்கு சரியான பாடத்தை பதிலை எப்படி தக்க பதிலை ஃபிட்டிங்காக எப்படி கொடுக்கணும்னு தெரியும் அவருக்கு, அவருடைய கேப்பபிள் இருக்குது அவருக்கு. ஆனால் ஏன் நேற்று அவர் பஸ்ட் அவுட் ஆனார்னு எனக்கு தெரியல.
இப்படியான ரியாக்ஷன் சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது எப்பவுமே அது வந்து இந்த சொல்லுவாங்க ஃபெல்ட் ப்ரெசன்ஸும்பாங்க.
நீங்களே சொல்றீங்க
அதான் நம்முடைய நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து காயினாகுமா பின்னாடி ப்ரூஃப்ஃபுல்லாக மாறுமாங்கிறது அவர் துரைக்கருணா அவர்கள் சொன்ன மாதிரி தான். You have to work, you have to win the confidence of the public. நீங்கள் பப்ளிக்குடைய நன்மதிப்பை பெற்று அதை வாக்குகளாக வாங்கும்போது தான் உங்களை உயர்த்த கொண்டு போக முடியும். நீங்கள் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறீங்களா, இவர் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரா, எடப்பாடி அண்ணன் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரா, ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரா, எல்லாரும் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டியது. மக்கள் யாரை எதிர்பார்க்குறாங்களோ, யாரை நம்புகிறாங்களோ, யாரை விரும்புகிறாங்களோ அவங்க தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும். ஏன்னா மக்களாட்சி இது. மக்களாட்சியை வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும். அப்போ மக் மக்கள் தீர்மானிக்கும் போது yes is a good leader. இவர்
இல்ல, குமார் சார் சொன்ன மாதிரி ஒரு தரப்பு வந்து இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புமே மேடைகள்ல கூட்டணி வேணாம் வேணான்னு பேசுறாங்க. ஆனால் கட்சிக்குள்ள இரண்டு தரப்புல இருந்துமே கூட்டணி இருக்கணும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணியா சேர்ந்திருந்தா நம்ம வாக்கு எவ்வளவு, நம்ம எவ்வளவு வந்திருப்போம்னு கால்குலேஷன் போட்டதெல்லாம் நடந்தது இல்ல. அப்படி பார்வையில இருந்து உங்க பார்வை என்ன? இன்றைக்கு அதிமுக
என்னுடைய பார்வையில் வந்து அதிமுக வந்து எப்போவுமே ஒரு ஒரு ஆன்மீகத்தை கொஞ்சம் விரும்புகிற மெஜாரிட்டி ஆஃப் the cadres. ஒரு எப்போவுமே கோயிலுக்கு போய் ஒரு பொட்டு வச்சுட்டு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. ஒரு ஒன்றிய கூட செயலாளர் கூட்டம்னாலும் சரி, ஒரு திருநோடு தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வைக்கணும்னு மெஜாரிட்டியாக மெஜாரிட்டியான தொண்டர்களுக்கு இருந்தது இருந்தது உண்மைதான். கள நிலவரத்தில் உள்ள ஃபீல்டு லெவல் ஆஃபீஸர் கேடர்ஸை சொல்கிறேன் நான். ஏன்னா அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு கூட்டணி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது கள நிலவரத்தில் உள்ள தொண்டர்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரியாக தான் தொ தொண்டர்களுடைய இதை தான் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்களாக இது பண்ணுவாங்க. ஆனால் அது நடக்கலை நடக்கவில்லை என்பது தொண்டர்களுக்கு ஒரு தோர்வு சோர்வு வரத்தான் செய்யும். அதை உணர்ந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பண்ணுறதுக்கு வேறு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணணும். ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ள வேலைகளை தான் செய்யணும்.
இல்ல, இப்ப அலையன்ஸ் வேற ஃபார்ம் பண்றதுக்கான காலம் இருக்கிறது.
இது
ஆனால் இந்த பேச்சுக்கள் வந்து இன்னொரு அலையன்ஸை மாத்துறதோ இல்ல திரும்ப இந்த அலையன்ஸை சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லாமலாகத்தானே இருக்கு.
வராது. ஒரு ஒருத்தரை வந்து ஒருத்தரை குறை சொல்லியோ ஒருத்தரை வந்து ப்ரைஸ் பண்ணியோ அலையன்ஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி அரசியல், அவர் சொன்ன மாதிரி அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரியும் இல்லை. இன்றைக்கி பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்கிறவங்க நாளைக்கு கூட்டணி வரலாம், யாரும் அசுர அறுதிட்டு சொல்ல முடியாது. காங்கிரஸோட கூட்டணி வரலாம், வேறு எதில் கூட கூட்டணி வரலாம். எந்த கட்சியும் எந்த கட்சியினோட தேர்தல் கூட்டணி என்பது அன்றைய சூழலில் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பை பொறுத்தே அமையுமே தவிர ப்ரீ டிட்டர்மைண்டோ ப்ரீ ஜட்ஜ் இஷ்யூவாவோ அதை எடுத்து பிளான் பண்ணி தேர்தல் வரைக்கும் நகர்த்தி போகவே முடியாது.
அப்ப பேசு பொருளா இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த தலைவர்கள் பேசுகிறார்கள்னு பார்க்கணுமா?
அப்படி நான் சொல்லலை, அப்படி நான் சொல்லலை, அது அவர்களுக்கு தெரியும். அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அதுக்கு வந்து இந்த அந்த இதை நம்ம நம்ம டியூன் பண்ணிக்கணும். அவ ஒவ்வொருத்தருடைய பிஹேவியரும் ஒவ்வொரு பேச்சுக்களை வந்து அவர் இப்போ ஈவி கே சம்பத்து பேசினார்னா நான் அவர் பேச்சில் வந்து ஒரு ஒரு ஆளுத்தரமாக இருக்கும். அதே மாதிரி நாவலர் நெடுஞ்செழியன் பேசினா அவர் ஒரு சிரிப்போட நய இதோட பேச நயத்தோடு பேசுவார். அந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு ஒரேட்டல் ஸ்கில் அதை டெவலப் பண்ணிக்கணும். அதை டெவலப் பண்ணிக்கிற தவறுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன் நான்.